கொண்டக்கடலையை எட்டு மணி நேரமாக ஊற வச்சு இப்போ எடுத்திருக்கேன். அதில் உப்பு போட்டு வேக வச்சிடலாம். அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, சும்மா அந்த மாதிரி நம்ம கையில் ஒரு கொத்தளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். நல்லா குறை குறைப்பாக அரைச்சிட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் சுண்டல் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்துக்குவோம். தேங்காயை கூடவே ஒரு கையளவுக்கு கேரட், துருவின கேரட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்ருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு சொட்டு லெமன் புழிஞ்சிட்டு அதையும் கலந்து விட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான சுண்டல் ரெடி. அருமையான ஒரு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்குக்கு இது போல் செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.